இந்த மகாலய அமாவாசையில் நம்ம கோயிலுக்கு போயிட்டு அந்த கோயிலில் வந்து நம்ம ஐயருங்க மூலயமா நம்ம வந்து தர்ப்பணம் கொடுக்கலாம், ஓகேங்களா? தர்ப்பணம் கொடுத்துட்டு நம்ம இறந்தவங்களோ வச்சு நம்ம வந்து மனசார நினச்சி வேண்டுதல் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து தர்ப்பணம் கொடுக்கலாம், ஓகேங்களா? அது வந்து முடிச்சுட்டு நேராக வந்து சாமியை படைச்சிட்டு ஒரு படையல் போட்டு நம்ம சாப்பிட்றது தான் வழக்கம். அது இன்றைக்கி நம்ம வீட்லேயும் செய்ய போகிறோம். எல்லாமே பண்ணிட்டோங்க. கரெக்டாக பார்த்திங்கன்னா 7 மணி, 7 மணிக்கு ஆரம்பித்தது மணி 9:20 ஆகிடுச்சு. சமையல்லாம் முடிச்சிட்டேன். வடை, பாயாசம், முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார், அப்புறம் கோஸும் கேரட்டும் போட்டு பொரியல், ரசம், பருப்பு ரசம் எல்லாமே பண்ணியாச்சு. இன்னும் வடையும் அப்பளம் மட்டும்தான் பொரிக்கணும். மீதி எல்லாமே பண்ணியாச்சு. என்னென்ன பண்ணியிருக்கோன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. எல்லாருமே சாமி கும்பிடுங்க. இந்த நாள் எல்லாம் ரொம்ப விசேஷம். கோயிலுக்கு போகலாம். அம்மன் கோவில், சிவன் கோவில், எல்லா கோவிலையும் விசேஷம், ஓகேங்களா? நம்ம வந்து இன்றைக்கி சூப்பராக வந்து சாமி கும்பிட்டு என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு மெனுவை பார்த்துடலாம் வாங்க.
பார்த்திங்கன்னா வந்து சாதம் வடிச்சிட்டேங்க. சாதம் வடித்து ஒரு பக்கம் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா பாயாசம், பாயாசத்துக்கு இந்த மாதிரி கலரி வச்சு சூப்பராக இருக்குது பாருங்கள், பால் பாயாசம். சொல்லலாமா? கேரட்டும் போட்டு பொரியல் மாதிரி பண்ணியிருக்கேன். தேங்காய் துருவல்லாம் போட்டு பண்ணியிருக்கேன், ஓகேங்களா?
முருங்காவும் மாங்காவும் போட்டு நல்ல சாம்பாருங்க, சூப்பராக இருக்கும். இந்த விசேஷ நாளில் தாங்க நம்ம அந்த முருங்கைக்காய் மாங்காய் சாம்பாரே வச்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணி சாப்பிட முடியுது. உங்களுக்கெல்லாம் பிடிக்குமான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், ஓகேங்களா?
அடுத்தது பார்த்திங்கன்னா பருப்பு ரசம். பருப்பு ரசம் சூப்பராக இருக்குது இல்லைங்களா? இன்னும் வந்து வடையும் அப்பளமும் பொரிக்கணும். வாங்க அப்படி செய்யலாம்.
இதில் வந்து வெங்காயம், மிளகு, ஜீரகம், அப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டாச்சு. இந்த மாவு வந்து நான் நைட்டே வந்து நேற்று இட்லிக்கு மாவு அரைச்சேங்க. அப்போவே வந்து இதெல்லாம் நான் வந்து அரைச்சி வச்சுட்டேன். ஏன்னா இன்றைக்கி கிரைண்டர் தனியாக நம்ம போடணும் இருக்க முடியாது, அதனால இதை அரைச்சி வச்சாச்சு. இந்த மாதிரி எப்படி பந்து மாதிரி இருக்கு பாருங்க. அப்போ தான் வடை சூப்பராக இருக்கும், ஓகேங்களா? வடையை போட்டுடலாமா? போட்டு பாருங்க, லைட்டாக ஓட்டையை போட்டு அப்படியே லைட்டாக அப்படியே ஓட்டையை போட்டுக்கணும். பந்து மாதிரி வருது பாருங்கள். முருன்னு இருக்குது பார்த்தீங்களா வடை, சூப்பராக இருக்குல்ல? சுட சுட சாப்பிட்டா தாங்க நல்லாயிருக்கும். ஆனால் சுட சுடவா சாப்பிடலாம் இன்றைக்கி வாய்ப்பு இல்லை. சாமி படைச்சாதான் சாப்பிடணும். போட்டு எடுத்துக்கோ. வடை போட்டாச்சு. அடுத்தது வந்து என்ன பண்ணலாம், பப்படம் வறுத்துடலாம்.